வணக்கம் மக்களே. TVK தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு புதுச்சேரியில் அவருடைய பொதுக்கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. நீங்க எல்லாம் அதை பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட 72 நாட்கள் கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய முதல் திறந்த வெளி பொதுக்கூட்டம். இதுல விஜய் அவர்கள் என்னென்ன பேசுகிறார் அப்படின்னா நம்ம டிகோட் பண்ணுவோம் மக்களே. ஆனால் அதற்கு முன்னாடி விஜய் அவர்கள் பேசினதை எத்தனை பேர் உன்னிப்பாக கவனிச்சிங்க? கவனிச்சவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா விஜய் அவர்கள் ஸ்பீச் இன்னைக்கு வழக்கம் போல இல்லை. அவர் பேசும்போது அதீத வேகமும் பதஷ்டமும் அவரோட ஸ்பீச்சில் தெரிஞ்சிச்சு. ஈவன் முதல் முறையாக திருச்சியில் அவர் பேசும்போது கூட இந்த ஒரு படபடப்பு ஒரு பதஷ்டம் அவர்கிட்ட கிடையாது. இதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா கரூர் துயர சம்பவமாகத்தான் இருக்கும். திரும்ப அந்த மாதிரி ஒரு சம்பவம் இந்த கூட்டத்தில் எங்கேயும் நடந்துவிடக்கூடாது, ஒரு உயிர் கூட சேதமாயிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் காமனாக எல்லாருக்கும் இருக்கிறதா, அதே எண்ண ஓட்டம் தான் விஜய் அவர்களுக்கும் இருக்கு. ஈவன் அதை அவர் கடந்து வந்து அடுத்தடுத்த பொதுக்கூட்டங்களை அதை சரி செய்வார்னு நினைக்கிறோம். ப்ளஸ் அந்த கரூர் சம்பவம் எந்த அளவுக்கு அவரை பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு அவர் பேசும்போது நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. ஓகே, இன்னைக்கு விஜய் அவர்கள் புதுச்சேரியில் பேசும்போது என்னென்ன விஷயங்களை குறித்து பேசினாரு, டிஎம்கே குறித்து என்ன பேசினாரு, பிஜேபி குறித்து என்ன பேசினார் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம டிகோட் பண்ணுவோம். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் உங்கள் VKS Pandi, இது உங்கள் தனி ஒருவன் சேனல். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களை, கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அப்புறம் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனே உடனே உங்களை வந்து சேரும். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். வழக்கம் போல விஜய் அவர்கள் அவரோட ஸ்பீச்சை ஆரம்பிச்சது டிஎம்கே மேல தேங்காய் உடைச்சு தான். இங்கே புதுச்சேரியில் நாங்கள் கூட்டத்துக்காக அப்புறம் அனுமதி கேட்கும்போது அங்கே முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு ரங்கசாமி அவர்கள் எந்த கட்சி, இந்த கட்சி, அந்த கட்சி, ஆளும் கட்சி, எதிர்கட்சின்லாம் பார்க்காம எங்களுடைய கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார். அதே மாதிரியே காவல்துறையும் சிறப்பாக பாதுகாப்புலாம் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியான திமுக கத்துக்கணும், இல்லை அப்படின்னா 2026 மக்கள் கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் பேசியிருந்தார். அதே நேரத்தில் பேசும்போது அந்த ஸ்பீச்சில் அங்கங்கே டிஎம்கேவை கொட்டிக்கிட்டே இருந்தார். ஒரு சில இடங்கள்ல டிஎம்கே நம்பாதீங்க மக்களே அப்படின்னு மக்களுக்கு வார்னிங்கும் கொடுத்தாங்க. இப்போ தமிழகத்தில் டிஎம்கே எதிர்த்து பேசினா ஒரு லாஜிக் இருக்கு. புதுச்சேரியில் போய் எதற்காக டிஎம்கே எதிர்த்து பேசணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா மக்களே, புதுச்சேரியோட எதிர்கட்சி யாருன்னா டிஎம்கே. அங்கே டிஎம்கேக்கு 6 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, ப்ளஸ் காங்கிரஸுக்கு 2. அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி தான் அங்கே புதுச்சேரியோட எதிர்கட்சியாக இருக்கு. விஜயோடைய முதல் நோக்கம் ஒன்று தெளிவாக தெரியுது. அது தமிழ்நாடாக இருக்கட்டும், புதுச்சேரியாக இருக்கட்டும், ஈவன் கேரளாவில் திமுக இல்லை, இல்லைன்னா அங்கேயுமே திமுகவோட எதிர்பேச்சுகளை அதிகமாக கொண்டு வர காரணம் திமுகவை முழுவதுமாக ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளில் விஜய் அவர்கள் இருக்கார் அப்படிங்கிறது அந்த ஸ்பீச்சில் புரிய வருது. அப்புறம் இன்னும் சில பேர் ஒரு சந்தேகங்கள் கேட்குறாங்க, விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டு புதுச்சேரியில் போய் சிஎம் ஆக போறாரா, அங்கே போய் ஆட்சி அமைக்க போறாரா அப்படின்னு கேட்டோம்னா அது கிடையாது. அதற்காக போய் இப்போ புதுச்சேரியில் வந்து நான் சிஎம் ஆகணும் அப்படின்னு புதுச்சேரியில் போய் பொதுக்கூட்டம் போட்டது கிடையாது. அங்கே பொதுக்கூட்டம் போட்டதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அங்கே இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் பிளஸ் பிஜேபி கூட்டணியை பிரேக் பண்ணலாம்.
ரங்கசாமி அவர்களுக்கும் திரு விஜய் அவர்களுக்கும் மிக நல்ல ஒரு நட்புறவு இருக்கு. அதை பயன்படுத்தி ஒரு கூட்டணி உருவாக்கி ஆளும் கட்சியாக வரலாம். அந்த ஆளுங்கட்சியாக வரும் பொழுது அந்த ஆட்சி பங்கு அப்படிங்கிற கோட்பாடை அடிப்படையாக வச்சு துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு சீட்டை ஒரு பதவியை கேட்டு வாங்கலாம். அப்படி இல்லை அந்த கூட்டணி பிரேக் பண்ண முடியல, அந்த கூட்டணிக்குள்ள விஜய் அவர்களால் போக முடியல அப்படின்னா தனிச்சு நின்று கூட எதிர்கட்சி அப்படின்ற அளவுக்கு அவங்களோட கட்சியை வாக்கு ஓட் ஷேர்ஸை வந்து அதிகப்படுத்துறதுக்கான முயற்சிகளை செய்யலாம். ஸோ இதெல்லாம் கணக்கில் வச்சு தான் புதுச்சேரியில் இன்னைக்கு பொதுக்கூட்டம் நடத்தினது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த புதுச்சேரியிலேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், Puducherry வந்து ஒரு யூனியன் டெரிட்டரியாக இருக்கனால அங்கே தேவையான அளவுக்கு நிதி கிடைக்க மாட்டேங்குது. நிதி கிடைக்காதனால கவர்மெண்டோட ஸ்கீமையே ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலை. ப்ளஸ் அது இல்லாமல் கிட்டத்தட்ட பல முறை சட்டசபையில் வந்து தீர்மானங்கள் நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பியுமே இன்னும் புதுச்சேரியை ஒரு மாநிலமாக அறிவிக்காம ஒன்றிய அரசு வந்து வஞ்சிக்கிறாங்க அப்படின்ற அளவுக்குலாம் விஜய் அவர்கள் இங்கே பேசினார். ப்ளஸ் அது இல்லாமல் எப்போதும் போல வழக்கமாக எல்லாரோட ஸ்டேட்லையும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா அந்த கரப்ஷன்ஸ், அன்எம்ப்ளாய்மெண்ட், இந்த விஷயத்தையும் பேசியிருந்தார். குறிப்பாக காரைக்கால் மீனவர்களை இலங்கை இராணுவ படையினர் தொடர்ந்து கைது செய்வதாக இருக்கட்டும், அதற்கும் ஒன்றிய அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டாக இருக்கட்டும், புதுச்சேரியிலிருந்து கடலூருக்கு ரொம்ப நாட்களாக இந்த ரயில் பாதை அமைப்பு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அதையும் வந்து ஒன்றிய அரசு பண்ணி கொடுக்கல அப்படின்னு ஒன்றிய அரசை நிறைய இடங்களில் தாக்கி பேசியிருந்தாலும் ஒன்றிய அரசோட கூட்டணி ஆட்சி இருக்கக்கூடிய புதுச்சேரியில இன்னும் பிஜேபியை கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாமோ, எதிர்த்து பேசியிருக்கலாமோ அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒரு கிளீன் பொலிட்டிக்கல்ஸ், மக்களுக்கு எல்லாமே கிடைக்கிற மாதிரி எளிமையாக இருக்கணும், மருத்துவ வசதிகள் எல்லாத்தையும் மேம்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி அவங்களோட அஜெண்டா என்னங்கிறதையும் பேசியிருந்தாரு. ஆனால் விஜய் அவர்கள் பேசினதுல இன்னைக்கு ஒரு பேசும் பொருளாக்கின விஷயம் என்னன்னா, புதுச்சேரியில் ரேஷன் கடையே இல்லை அப்படின்னு விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. அப்போ விஜய் அவர்கள் தப்பா பேசிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்பா தான் பேசியிருக்காரு. ஏன்னா புதுச்சேரியில 486 ரேஷன் கடைகள் இருக்கு. அப்புறம் விஜய் ஏன் அதை பேசினாரு, விஜய் தெரியாம தப்பா பேசிட்டாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல, விஜய் அவர்கள் தெரிஞ்சுதான் தப்பா பேசியிருக்காரு. என்ன பண்ணி சொல்ற, ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா புரியுற மாதிரி சொல்ற மக்களே தெரிஞ்சுக்கோங்க. இப்ப 486 ரேஷன் கடைகள் புதுச்சேரியில இருக்கு. அது எல்லா இடங்கள்லையும் இல்லாமல் இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட சில இடங்கள்ல சரியா முறையாக செயல்படாமல் இருக்கலாம், ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்கலாம், அந்த இம்ப்ளிமெண்ட் ரொம்ப புவராக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து எடுத்து தான் இதை ஒரு மிகைப்படுத்தி அரசுக்கு எதிராக திருப்புறதுக்காக தான் விஜய் அவர்கள் ரேஷன் கடையே இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருக்கலாம். ஏன்னா புதுச்சேரியை பற்றி உங்களுக்கு ஓவரால் டேட்டா யூனியன் டெரிட்டரியிலேருந்து நிதி பற்றாக்குறையிலிருந்து சட்டமன்றத்தில் எத்தனை பேர் தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க அப்படின்றதுலேருந்து இந்த ரயில் பாதையாக இருக்கட்டும், இல்லை அங்கே என்ன அன்எம்ப்ளாய்மெண்ட், கரப்ஷன்ஸ் அப்படின்ட்டு பல டேட்டாவை ரெக்கார்ட் பண்ணக்கூடிய TVK தலைமையால் இந்த ரேஷன் கடைக்கான டேட்டா ரெக்கார்ட் பண்ணுறதுல அவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமாக இருந்திருக்காது. ஒரு சாதாரண யூடியூப் என்னாலே அதை ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியுது. அப்போ அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அங்கே இம்ப்ளிமெண்ட் ரொம்ப பியூராக இருக்கு, அங்கே இம்ப்ளிமெண்ட் சரியாக இல்லை, அதை வந்து இன்னும் முறையாக செயல்படுத்தலாம் அப்படின்ற கருத்தில் வச்சு அது இல்லை அப்படின்னு மிகைப்படுத்தி பேசும்போது அது பேசும் பொருளாக ஆகும். இப்போ அப்படித்தான் அது பேசும் பொருளாக இருக்கு. இன்னும் 2-3 நாளைக்கு இது பேசும் பொருளாகவே இருக்கும். அப்போ புதுச்சேரியில் பொதுக்கூட்டம் போட்டதுக்கான பலன் விஜய் அவர்களுக்கு கிடைக்கும்.
இதுதான் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக எல்லா அரசியல் கட்சியும் பண்ணுவாங்க, விஜய் மட்டும் கிடையாது. அது எல்லா அரசியல் கட்சியாக இருக்கட்டும், டிஎம்கே, ஏடிஎம்கே, இல்லை புதுச்சேரியிலே கூடிய என்ஆர் காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், இது எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான். இப்போ நீங்கள் விஜய் அவர்கள் ஸ்பீச்சை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, அதில் உங்களோட கருத்துக்கள் என்ன? இப்போ என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு விஜய் அவர்களோட ஸ்பீச் வந்து ரொம்ப இன்னைக்கு லோவாக இருந்துச்சு. இன்னும் அந்த பழைய ஸ்பீச் வரலையோ, இந்த கரூர் சம்பவத்துலேருந்து முழுசாக வெளியே வந்து அந்த பழைய ஸ்பீச் அப்படிலாம் இந்த கரூர்லாம் பேச ஆரம்பிக்கணும், அந்த எனர்ஜி, அந்த எனர்ஜியோட விஜய் அவர்களோட ஸ்பீச் இன்னும் திரும்ப வரணும் அப்படின்றது என்னோட கருத்து. அப்படி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் விஜய் அவர்கள் ஸ்பீச்சில் இன்னைக்கு அவர் பேசின விஷயங்கள்லாம் வந்து அவருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.